விவசாயம் செய்யும் அனைத்து தோழர் தோழிக்கும் வணக்கம். இன்னைக்கு தேங்காய் பருப்பு ஏல விற்பனை பற்றி பார்க்க போகிறோம். நாள் வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்சல்ஃபர் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்க்கலாம். தொண்ணூத்தாறு ரூபா எட்டு பைசாலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிருக்குது. அதாவது அதிகபட்சமாக தொண்ணூத்தாறு ரூபா எட்டு பைசாக்கும் குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு போயிருக்கு. சல்ஃபர் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்க்கலாம். அதிகபட்ச விலையாக தொண்ணூத்தாறு ரூபா பத்து பைசாக்கு போயிருக்குது. குறைந்தபட்ச விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தாறு ரூபா அறுபது பைசாக்கு போயிருக்குது. இதுவே சராசரி ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா அன்சல்ஃபர் பருப்பு தொண்ணூற்றி நாலு ரூபா இருபத்தஞ்சு பைசாக்கு போயிருக்குது. இதுவே இரண்டாம் குவாலிட்டி ரெண்டாம் தர பருப்பு பற்றி பார்க்கலாம். அதோட ரேட் என்ன பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தொண்ணூறுரூவா அறுபது பைசாக்கும் குறைந்தபட்ச விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா எழுபத்தொம்போது பைசாக்கு போயிருக்கு. இதோட சராசரி ஆவரேஜ் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபா முப்பது பைசாக்கு போயிருக்குது. இப்போது மொத்தமாக எவ்வளோ கிலோ கமிட்டிக்கு வந்துச்சுன்னு நாம் பார்க்கலாம். மொத்த எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கிலோ வந்திருக்குது. இதோட மதிப்பு சேல் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தேழு லட்சத்துக்கு சேல் ஆகிருக்குது. போன டைமை விட கம்மி தான். பட் என்னென்னா வரத்து கம்மி, அதனால ரேட்டு கம்மி. மற்றபடி விற்பனையில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி தான் விவசாயிகளுக்கு ஏற்ற முகம்தான். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.